திரு தங்க வரதராஜன், இப்போ இந்து என்ற ஒருங்கிணைப்பை இந்த சாதி அடிப்படையிலான கணக்கெடுப்பு என்பது தடுத்துவிடும் என்பதற்காக அஞ்சித்தான் இப்படியான ஒரு பிரச்சாரத்தை அல்லது ஒரு கருத்தை பிரதமர் நரேந்திர மோடி முன்வைக்கிறார் என்கிறார் திரு பாலச்சந்திரன். உங்களுடைய கருத்து?
வணக்கம் சகோதரி. அதாவது நீங்க சொன்ன மாதிரி கிராமின் பாரத் மகா உற்சவ நிகழ்ச்சியில பாரத பிரதமர் டெல்லியில இன்னைக்கு பேசுனது பாத்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து கிராமப்புற பகுதி என்பது கிராமப்புறங்கள் தான் உண்மையாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுடைய வளர்ச்சி அடைந்த இந்தியாவின் அடையாளங்கள் வந்து இப்ப சொல்லவில்லை, எப்பொழுதுமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வளர்ச்சி அடைந்த பாரதத்துக்கு கிராம பகுதியினுடைய பங்கு என்பது அளப்பரியாதது என்பது சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு விஷயத்தை அவர் சொல்றார். அப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம், இன்னைக்கு அன்பு எல்லாம் வேறு இருக்கிறது பாத்தீங்கன்னு சொன்னா கிராமப்புறத்துலதான் அப்படின்னு சொல்றாரு. அது மாத்திரம் கிடையாது, அதுக்கு முன்னாடி என்ன சொல்றார், கடந்த கால ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கிராமப்புறத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது கிராமப்புற மேம்பாட்டுக்கு, இப்ப வந்து கிராமப்புற முக்கியத்துவம் கொடுத்ததுனால என்ன அப்படின்னு சொல்லி நேத்தி ஒரு ஆய்வு, நேத்தி ஒரு ஆராய்ச்சி ஆய்வு, எஸ்பிஐ ஒரு ஆய்வு ஆராய்ச்சி ஒண்ணு ஒரு இது வெளியிட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினான்குல பன்னெண்டுல
இல்ல, அதுதான் உண்மைக்கு மாறான தகவல் என்று குறிப்பிடுகிறார் திரு பாலச்சந்திரன்.
சார் பாலச்சந்தர் சார் சொல்றது வந்து இதுன்னு சொன்னா பாலச்சந்தர் சார் எல்லாத்துக்கும் அவரு அவர் ஒரு விமர்சகர், அவருடைய எப்பொழுதுமே எங்களுடைய கருத்துக்கு மாறுபட்ட கருத்து சொல்றவர்.
அதான் அவருடைய கருத்துக்கான பதில் கருத்தை நான் உங்கள்கிட்ட இருந்து கேட்கிறேன்.
அவர் சொன்னார்னா எல்லாமே உண்மைன்னா அந்த பதில் கருத்து தான் நான் சொல்ல போறேன். அது அவர் கருத்து சொல்லியிருக்கிறார். நாங்க எஸ்பிஐனுடைய ஆரா ஆய்வு ஆராய்ச்சியை மேற்கோள் காட்டி பிரதமர் பேசினார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருபத்தி இருபத்தி ஆறு சதவீதமாக இருந்த வறுமை விகிதம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து பாத்தீங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டா இருந்தது. இந்த பினான்சியல் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா நாலு புள்ளி ஆறா வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆக நாங்க எந்த அளவுக்கு இதுக்கு அது காரணம் பல்வேறு விஷயங்களும் நாங்க அவர் உள்ளடக்கி இருக்கிறது. நீங்க வந்து பாருங்க, நீங்க சாதாரண பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த டிஜிட்டல் நீங்க வந்து டிபிடி டிஜிட்டல் டிஜிட்டல் பெனிஃபிட் டிரான்ஸ்பர்ல காரணம் ஒரு மேற்கோள் காரணம். அதே போல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பல விஷயங்கள் இருக்குங்க. நீங்க பாருங்க, ஒரு காலத்துல திறந்த பாலச்சந்திரன் கேள்விக்கு நான் பதில் பாரு, நான் இந்த விஷயம் அதை எதெல்லாம் உள்ளடக்கியது கிராமப்புற மேம்பாட்டுன்னு சொல்றேன். ஒரு காலத்துல கிராமப்புறத்துல திறந்த வெளி இருந்ததா இல்லையா? நீ தூய்மை பாரத திட்டத்துல எவ்வளவு பேருக்கு நாங்க வந்து கழிப்பறை கொடுத்திருக்கிறோம், இன்னைக்கு கேஸ் இணைப்பு எவ்வளவு கொடுத்திருக்கிறோம், எத்தனை கோடி வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம். அதெல்லாம் கிராமப்புற சாலைகள் முன்ன விட ரெண்டாயிரத்தி பதினாலு வரல எப்படி இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினாலு பண்ணி கணக்கு பண்ணுங்க. நீங்க அது போல ஜல்ஜீவன் திட்டத்துக்குள்ள எல்லாருக்கும் இது இலவச, இது அதாவது குடிநீர் இணைப்பா இருக்கலாம். அது மாத்திரம் கிடையாதுங்க. இன்றைக்கு மின்சார இணைப்பு இல்லாத கிராமமே இல்லாத நிலையை உருவாக்கி இருக்கிறோம். பல்வேறு விஷயம் முந்திரா இது போன்ற ஒரு கிராம கிராம பாமர பாமர மக்களுக்கு கிராமப்புற மக்களுக்கு நாங்க நிறைய செஞ்சிருக்கோம் நாங்க சொன்னோம். இப்ப என்ன சொல்றாங்க, நாங்க இந்த இடத்துக்கு வரோம். இதுலதான் இது வந்து இன்னைக்கு பேசுறது சொன்னால் அரசியலுக்காக பேசல, உண்மையா எதிர்கால இந்த இந்தியாவின் நலனுக்காக நாங்க பேசுறோம். நீங்க அவர் யாரும் சொல்றாரு கேட்டீங்க. நீங்க அது போல பாலச்சந்திரன் என்ன சொல்றார், எங்க நரேந்திர மோடிக்கு பாஜகவுக்கு எஸ்சி எஸ்டி ஓபிசி லட்சமா சார்? இன்னைக்கு நாட்டு மக்கள் தொடர்ந்து எங்களை அங்கீகரிச்சிருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு அச்சம் இல்லை. எதிர்காலத்துல விழிப்புணர்வோட உள்நாட்டு சக்திகள், அந்நிய சக்தி ரெண்டு பேரும் பின்னாடி விளக்கமா பேசுவாரு. அதுகிட்ட மாறுபடக்கூடாதுங்கிறது சூசகமா சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக இது நேரடியாக வந்து நாங்க சொல்றது வந்து காங்கிரஸ் கட்சி அதை சார்ந்த இந்து கூட்டணி தான் நாங்க சொல்றோம். நான் சொல்றேன் ஏன்னு கேட்டா அதான் பாருங்க, இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு பிரச்சாரம்
இல்ல, காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணியினர் என்று திரு தங்க வரதராஜன் குறிப்பிடுகிறார், ஆனால் திரு மோடி குறிப்பிடலையே.
ஒரு அரசு நிகழ்ச்சியில வந்து ஒரு அந்த மாதிரி நிகழ்ச்சியில வந்து வெளிப்படையாக அப்படி பேசிட முடியாது. அந்த அடிப்படையில் ஒரு கட்சி கூட்டம் என்று சொன்னால் வெளிப்படையாக விமர்சிக்க முடியும். ஆனால் இங்க அந்த கிராமப்புற நிகழ்ச்சியில அதை சூசகமாக தான் ஒரு பிரதமர் அடிப்படையில் சொல்ல முடியும். ஒரு செய்தி தொடர்பாளராக நாங்கள் உங்கள் புரிந்து கொண்டது, நாட்டு மக்கள் புரிந்து கொண்டது இப்படிதான் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். அதை தான் உங்களுக்கு நான் இன்டர்பிரட் பண்றேன், வேற ஒண்ணும் கிடையாது. அதாவது இவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு உத்தரப்பிரதேசம் இருக்கலாம், மகாராஷ்டிராவில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு சற்று சறுக்கல் ஏற்பட்டது காரணம் என்று சொன்னால், இவர்கள் என்ன சொல்றாங்க, பாஜக நாலு சீட்டு வென்றும் வந்த பிறகு எஸ்சி எஸ்டி இது ரிசர்வேஷன் எடுத்துருவாங்க, ஓபிசி ரிசர்வேஷன் எடுத்துருவாங்க, ஆனா டோட்டலா கான்ஸ்டியூஷனை மாத்துவாங்கன்னு சொன்ன போது நிச்சயமாக கிராமப்புற வாக்காளர்கள்ட்ட அவருடைய பிரச்சாரம் பொய்யான நேரத்தில் எடுபட்டுச்சு. அதனால் எங்களுக்கு உயிர்ப்பில சறுக்கல் ஏற்பட்டுச்சு, மகாராஷ்டிரா சறுக்கல் ஏற்பட்டுச்சு. அதன் பிறகு மக்கள் ஆட்சியில் நரேந்திர மோடி வந்த பிறகு எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இடங்கள் வந்த பிறகு மக்கள் பார்த்தாங்க, என்னடா காங்கிரஸ் கட்சி இவனு இவ்வளவு பிரச்சாரம் செய்யலாம், இந்த பிரச்சாரம் எங்க கட்டமைக்குதுன்னா பின்னாடி விளக்கமான நான் வாரேன், இல்ல அந்நிய சக்தி எல்லாம் இருக்குதா, இருக்கு, அவ்வளவுதான். அப்ப நாடு வந்து உள்நாட்டு அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நான் முடிச்சதா பின்னாடி நான் சொல்றேன். அப்ப நாட்டு மக்கள் விழிப்புணர்வு இருந்து ஹரியானாவில இதே ஜாதி பிரிவினை ஏற்படுத்த பார்த்தாங்க, ஜாட்டுக்கும் பாஜகவுக்கும். ஆஹ் இன்னைக்கு ஜாட்டு எல்லா மக்களும் ஆரம்பிச்சாங்க. அதே போல மகாராஷ்டிராவிலையும் பாத்தீங்கன்னா இதே மாதிரியான பிரிவினையை ஏற்படுத்த முயற்சி செய்தார்கள், நிச்சயமாக ஏற்படவில்லை. நரேந்திர மோடி பாஜகவும் அனை அனை
இல்ல சார், இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற அந்த கோரிக்கையை அதைத்தான் நீங்க பிரிவினைவாதம், பிரிவினையை செய்ய முயற்சித்தார்கள் என்று குறிப்பிடுகிறீர்களா குறிப்பிடுறீங்களா?
நான் அந்த இடத்துல பிரதமர் அப்படி சொல்லவே இல்லை. எங்களுடைய பொருள் நான் சொல்றதுதான் பொருள், அதுதான் விஷயம். அந்த அடிப்படையில் வரல. இது போன்ற தவறாக எஸ்சி எஸ் சிஸ்டம் எடுத்துருவாங்க, ஓபிசி சிஸ்டம் எடுத்துருவாங்க, கான்ஸ்டியூஷன் மாத்திரம் தொடர்ந்து பொய் பிரச்சாரம் கட்டமைக்கிறத மகாராஷ்டிரா எடுப்படல. இப்ப நாட்டு மக்கள் தெளிவா இருக்கு, இந்த ஒற்றுமை நீடிக்க வேண்டும், இந்த ஒற்றுமை நீடிக்க வேண்டும். திருப்பி வந்து நம்ம இங்க டூல் கிட்டாக ராகுல் காந்தி போன்றவர்களை, ஜார்ஜ் ஓர்ஸ் போன்ற டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா குரூப்ல பயன்படுத்தி இந்த நாட்டை சீரழிக்க முயற்சிக்கிறது சூசகமாக பேசியிருக்கின்றார். அதுதான் என்னுடைய பொருளை தவிர வேற ஒன்றுமே கிடையாது. நாங்க என்ன சொல்றோம், இன்னைக்கு வந்து இன்னைக்கு நாட்டு மக்கள் இதே ஒற்றுமையாக இருந்து சொன்னா நிச்சயமாக இது இது இந்த நாடு மிகப்பெரிய இலக்கை நோக்கி அடையுங்கிறத நாங்க சொல்லியிருக்கோமே தவிர எங்களுக்கு ஜாதி ஜாதி வாரி கணிப்பு எடுத்துங்க, அந்தந்த மாநிலங்களில் எடுத்துக்கலாம்னு சொல்லியாச்சு. இன்னைக்கு ஏன்னா நீ பீகார் எடுத்திருக்குது, பல ஒடிசா எடுத்துட்டு இருக்குது, அது போல நீங்க எடுக்கன்னு சொல்றேன். நீங்க நூறாண்டுகளாம் எடுக்காம இன்னைக்கு வந்து எங்கள்கிட்ட சொல்றாங்க, அதுல வந்து நாங்க எதுவுமே சொல்லல. அது நீங்க ஆக்கப்பூர்வமா விவாதிப்போம். அது என்னென்ன மாநிலங்கள் நீங்க யாரு வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், உங்க மாநில உரிமைக்கு உட்பட்டது நீ செய்யலாம் நம்ம சொல்லியாச்சே தவிர எந்த இடத்துலயுமே பாஜக தடையா இல்லையே. அப்ப நூறாண்டுகளா எழுபது ஆண்டுகளா காங்கிரஸ் வச்சிருந்துச்சா சுதந்திரத்துக்கு முன்னாடி எடுத்த அதே கணக்கெடுப்பு தான் நம்ம வச்சு நீங்க இது பண்றோம்.
சரி, ஓகே.
கேஷ் இது நம்முடைய என்ன சென்சஸ் பாப்புலேஷன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து மற்றபடி அது விதிக்கப்படும். ஆக மாநில அரசாங்கத்துக்கு உட்பட்ட விஷயத்த அதுக்காக பிரதமர் பேசுறாரு தவறாக பொருள் கொண்டு அதுக்கு இன்டர்பிரட் பண்ணிக்கிற கிடையாது. நீங்க உதாரணம் சொல்றேன், இன்னைக்கு ஓபிசி கமிஷன்
இல்ல, இப்போ ஒட்டு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்தமாக தேசிய அளவிலும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக அல்லது ஒரு விமர்சனமாக பாஜக மீது முன்வைக்கப்படுகிறது. அப்போ மாநிலங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்பதை பிரகடனப்படுத்த வேண்டியது தானே. இவ்வளவு அரசியல் செய்யப்படுகிறது என்று அப்படியாக பாஜக நினைத்தால் அதை மேடையில் சொல்ல வேண்டியது தானே. அப்படி சொல்லல. ஆனா வெளிப்படையாக அது பற்றி எந்த ஒரு கருத்தையும் சொல்லாமல் தவிர்ப்பது எதனால்?
அதான் வேண்டி சொல்றேன் சகோதரி, அவர் பேசுற பொருள் இதுதான். இந்த மாதிரி பொய்யான எஸ்சி எஸ்டி எடுத்துருவோம், ஓபிசி எடுத்தாலும் பொய்யெல்லாம் சொல்லாதீங்க, மக்கள் விழிப்புணர்வு இருங்க. நம்முடைய இதுல இங்கெல்லாம் இங்கெல்லாம் இந்த பிரிவினைவாதம் பூந்துச்சுன்னா நம்முடைய கிராம அமைதி கெடும், வளர்ச்சி கெடும்னு சொன்னதுதான்.
வரேன் திரு பாலச்சந்திரன்.
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? மத்திய அரசாங்கத்துக்கு அனுமதிக்கு பீகார் எங்கள்கிட்ட அனுமதி கேட்டுச்சா? மத்திய அரசாங்கத்தை கவர்னர் ஜாதிவாரி கணக்கு எடுத்தாரு, கவர்னர் போய் ஒப்புதல் வாங்கினார். நீதிமன்றம் சில இது கொடுத்துருக்குது, அது வேற. ஒடிசாவில வந்து பாத்தீங்கன்னா கணக்கு மத்திய அரசாங்கம் இல்லைங்க, அவங்க தாராளமா செய்யலாம், நாங்க கவர்னர் ஒப்புதல் கொடுக்கறதா இருந்திருக்காரு.
இல்ல, அது வேறன்னு எப்படி சொல்ல முடியும்? நீதிமன்றம் நீதிமன்றம் அந்த புள்ளி விவரத்தை அதற்கான ஒப்புதலை நீதிமன்றம் கொடுக்கல அப்படின்றத எப்படி வேறன்னு சொல்ல முடியும்?
அது போல எல்லா மாநிலங்களும் எடுக்கலாம்னு மத்திய எனக்கு வந்து உங்க உரிமையா தடுத்தா
அதற்காகத்தான் மத்திய அரசை எடுக்க சொல்கிறோம் என்கிறது மாநிலங்கள்.
இல்ல சகோதரி, நான் என்ன கேட்கிறேன், இல்லைங்க, நீதிமன்றம் சில சில பொதுவாகவே மண்டல் கமிஷன் கொடுத்த பிறகு கூட தீர்ப்பு கொடுத்தவங்க அதுலயுமே பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் எக்ஸ்ட்ரா அது வந்து எக்ஸிட் ஆகக்கூடாதுன்னு சில இது மட்டும் நீதிமன்றம் சில வழிகாட்டுதல கொடுக்கும்.
சரி
அது இல்லைன்னா அடுத்த கூட நீங்க உச்ச நீதிமன்றம் கூட போகலாம், அது ஒண்ணும் இல்ல. நான் எதுக்கு சொல்றேன், இப்ப பீகார் வந்து எங்களை கேட்டது எடுத்துச்சா? அவர் எடுத்தாரு, கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்தாச்சு. நீ ஒடிசா நீங்க இது பண்றது, நீ கூட ஆந்திரா இது தெலுங்கானா கூட அந்த விஷயத்தை இது பண்றது.
சரி
நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு மாநிலத்துக்கு உரிமை இருக்குது, அதுல மத்திய அரசாங்கம் குறுக்கிடுச்சா? நீங்க எடுங்க, நீங்க தாராளமா நடைமுறைப்படுத்துறது மாற்று கருத்து கிடையாது. எல்லாமே மத்திய அரசாங்கம் தான் சொல்லிட்டு எல்லாமே மேல உள்ளவங்க பார்த்து போனா கீழே உள்ளவங்களுக்கு என்ன வேலைங்கிற மாதிரி தான் அந்த கேள்வியை கேட்க வேண்டிய கவுண்டர் பண்ணிப்பாரு.
சரி,
அதனால தயவு செய்து உங்களுடைய இயலாமையை மத்திய அரசாங்கத்தை கொண்டு வராதீங்க. இந்த மாதிரி பிரிவினைவாத வேற வேற விஷயங்கள்ல வந்து வரக்கூடாது என்பதுதான் பிரதமர் பேசியிருக்கிறார். அந்த அடிப்படையில் ஜாதி வாரி கணக்கெடுப்பை பத்தி பேசலாம்னு நான் பொருள்படல.
okay
நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ரிசர்வேஷன் பத்தி தான்.
okay, point taken திரு தங்க வரதராஜன்.
அது
திரு பாலச்சந்திரன் குறுக்கிட விரும்புனீங்க, சுருக்கமா சொல்லிடுங்க.
அதாவது அரைகுறை உண்மைகள் வந்து முழு பொய்யை விட ஆபத்தானது. இத்தனை கழிப்பிடங்கள் கட்டி கொடுத்துருக்கேன்னு சொல்லி திரு இந்திரசெல்வ சொல்றது உண்மை. அதுல எத்தனை கழிப்பிடங்கள் இன்னைக்கு ஃபங்க்ஷனலா இருக்குன்னு அவருக்கு தெரியுமா? ஏன் ஃபங்க்ஷனலா இல்லாம இருக்குன்னு தெரியுமா? ஏதோ அதுவும் அறிக்கையில வந்திருக்கு. இவங்க கழிப்பறைகள் கட்டி கொடுத்தவங்க நீர் வசதிகள் செய்து கொடுக்கல. அதுக்கப்புறம் அந்த குறையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இப்ப எழுதியிருக்காங்க, அந்தந்த இதுல உள்ள கிராமப்புறத்துல உள்ள இவங்க டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து நீர்நிலைகளை கொடுங்கன்னு. இது அரைகுறை வேலை, இது ஒண்ணு. அதுக்கப்புறம் இது சென்சஸ்ங்கிறது வந்து வெறுமனே மக்கள் தொகையை கணக்கிடுறது இல்லை. The socio economic conditions of various groups, you call it caste, various groups, அது எல்லாமே சென்சஸ்ல வந்து வருது. இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து ஓப்பனா சொல்லியிருக்காரு, ஆமா அந்த சென்சஸ் ஃபிகர் எங்கிட்ட இருந்துச்சு, நாங்க வெளியிடல, தவறு, நாங்க பதவிக்கு வந்தா வெளியிடுவோம்னு சொல்லியிருக்காரு. எதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் மறுபடியும் வந்து அன்னெசரியா எக்ஸசைஸை ரிப்பீட் பண்ண, உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கும்போது அதை ஏன் நீங்க வெளியிட மாட்டேங்கிறீங்க? அவ்வளவுதான்.
சரி, ஓகே.
சகோதரி ஒரு ஒரு அதாவது முதல்ல ராகுல் காந்தி அவர்கள் கர்நாடகாவில இருந்து கேஸ்ட் சென்சஸ் எடுத்தீங்களா சார்?
திரு தங்க வரதராஜன், நேரம் குறைவா இருக்கு, ஒரு வரியில முடிச்சிருங்க.
ராகுல் காந்தி சொல்லி முதல்ல வெளியிட சொல்லுங்க. அங்க சித்தராமையா வந்து பாத்தீங்கன்னா எடுத்த கருத்தை கணக்கெடுப்ப காணாம விட்டுட்டார்.
சரி
கடந்த ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எடுத்தாரு. ஏன் அது வெளியிடுங்க சார். அரசியலுக்காக வந்து நீங்க வந்து ஜாதி ரீதியாக மத ரீதியாக பிளக்கிறதை விட்டுட்டு ராகுல் காந்தி சொல்லி கர்நாடகாவில் பண்ண சொல்லுங்க. யார் யார் தடுத்தா?
சரி,
அதனால இது போன்ற விஷயங்களை இது பண்ணலாம் சார். அதே போல நீங்க என்ன சொன்னீங்க, இன்னைக்கு வந்து பல கழிப்பறைகள்ல ஒரு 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 முடிச்சு ஒரு மட்டும் முடிச்சு அது குற்றச்சாட்டு பதில்.
இல்ல இல்ல நேரம் நேரம் இல்ல. திரு திரு திருச்சி வேலுசாமி.